தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். பல கேள்விகளுடைய மக்கள் கிட்ட சந்திக்க போறோம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத வாங்க பார்க்கலாம். vijay AIADMK கூட்டணிக்கு வருவாரா?
சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். ஆனால் சொல்ல முடியாது, எப்படி நடக்கலாம் அரசியலில்.
பிறகு vijay இந்த அளவுக்கு பேசின பிறகு vijay கூட்டணியில் சேர்ந்தால் அவருக்கு ஒரு கத்து இருக்காது. அவர் தனியாக இருந்தால் தான் அவருக்கு மதிப்பாக இருக்குது.
தனியாக இருந்தாலும் ஓகே.
ஆனால் vijay கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, தனியாக இருந்தால் கண்டிப்பாக.
இல்லை, அவர் தனியாக நின்று அவரோட ஸ்ட்ரென்த் என்னன்னு அவர் தனியாக காட்டினா தான் நல்லாயிருக்கும்.
அவர் தனியாகவே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது தான் பெட்டர். யாரு கூடயும் சேராமல் அவர் பாட்டுன்னு இருக்கிறது அவங்க இதுவாக.
கூட்டணி வச்சா கொஞ்சம் பேராவது ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா இந்த சின்ன பசங்க ஒன்றும் தெரியாமல் இருக்கிறவங்க போட்டலாம்.
விஜயோடைய அரசியல் பயணம் எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? vijay வந்து கூட வந்தார், அவருக்கும் ஒரு இது வாய்ப்பு இருந்தது. எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் தான் வர முடியுது, அவரால் முதலமைச்சராக வர முடியல.
கண்டிப்பாக. அப்புறம் என் சன்னுக்கு போடாமல் யாருக்கு போட போகிறேன்? என் சன்னுக்கு தான்.
எனக்கு சுத்தமாக அதில் நம்பிக்கையே இல்லை.
அமையும்
பேச்செல்லாம் இதாக இருக்குது. ஆனால் எந்த தெரிஞ்சு விஜயகாந்த் திறமை வந்து அவருக்காலே முடியல. இளைஞர்கள்லாம் பேசுவாங்க, ஆனால் டக்குனு மனசு ஒரு பத்து நிமிஷம் மாறி போயிடும்.
ஓட்டு போடுவோம். அவர் எங்களுக்கு என்ன ஏழைங்களுக்கு கொடு, அவர் ஏழைங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லுங்க.
கண்டிப்பாக இருக்கும். யாராவது ஒருத்தர் புதுசாக வந்தால் நல்லா செய்யட்டும், அவ்வளோதான். எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவ்வளோதான்.
இருக்கலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அவருக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. ஏன்னா பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து
vijay AIADMK கூட்டணிக்கு வருவாரா?
சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். ஆனால் சொல்ல முடியாது, எப்படி நடக்கலாம் அரசியலில்.
வந்தா கூட்டணி பலமாயிரும் நினைக்கிறீங்களா?
மக்களுடைய மனநிலை எப்படி மாறுன்றது யாருக்கும் தெரியாது. அது இந்த இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எப்படி மாறலாம் அவங்க மனசு. அதனால எதையுமே நம்ம ஒரு இதுவாக சொல்ல முடியாது.
விஜயோடைய அரசியல் பயணம் எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியுமா? ஏன்னா எது எல்லாம் வந்துடலாம் வந்துடலான்ற ஒரு யூகத்தில் தான் வராங்க. வர்றதும் வராததும் மக்கள் கையில் இருக்குது. அது அந்த நிமிஷத்துல தான் தெரியும். எம்ஜிஆர் நின்றா மாதிரி நின்று வந்துடலான்ட்டு யாருமே நினச்சி வந்து vijay வந்து கூட வந்தார். அவருக்கும் ஒரு இது வாய்ப்பு இருந்தது. எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் தான் வர முடியுது, அவரால் முதலமைச்சராக வர முடியல. அது மாதிரி எல்லாரையுமே நம்ம இதுவாக இது பண்ணிட முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டில் வந்ததே கேள்விப்பட்டது கிடையாது. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஆஃபரே கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன எப்படி ஒன்றும் இல்லாத ஆள் வந்து ஒரு வாதியாராக இருந்தால் பிள்ளைங்களே வந்து ஸ்கூலில் வச்சு மிரட்டலாம், வெளியே மிரட்ட முடியாது. பிஜேபி இங்கே இங்கே ஆஃபரே கிடைக்கல, அவங்க மிரட்டுனா சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லது மாதிரி தெரியல. அந்த கருத்துக்கு நான் ஒத்துழைக்கல.
vijay இந்த கூட்டணியில சேருவார்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் vijay இந்த அளவுக்கு பேசின பிறகு vijay கூட்டணியில் சேர்ந்தால் அவருக்கு ஒரு கத்து இருக்காது. அவர் தனியாக இருந்தால் தான் அவருக்கு மதிப்பாக இருக்குது. ஏன்னா அவர் அந்த பேட்டி அவரோட அரசியலெல்லாம் பார்க்கும்போது அவர் கூட்டணியில் சேர்ன மாதிரி தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் தனியாக நின்னா தான் நல்லா இருக்கும்.
vijayக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்றீங்களா?
அதுதான், அதே தான், அதே தான்.
என்னோட சன் ஃபேன், நான் Ajith fan, number one Ajith என்னோட அண்ணன் அவர்.
fan. ஓகே. ஆனால் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக. அப்புறம் என் சன்னுக்கு போடாமல் யாருக்கு போட போகிறேன்? என் சன்னுக்கு தான், வேறு யாருக்கும் இல்லை.
பையனுக்கு vijay பிடிக்கும், அதனால் அடுத்த தேர்தலில் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறீங்க.
பிடிக்கிறவங்க இல்லை, அதுலேயும் அரசியலுக்கு வந்து ஒவ்வொன்றும் செஞ்சால் அதோட விஷயங்கள் நன்மையாக இருந்தால் அது இதை விட சந்தோஷம் எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போது vijay அரசியலில் இறங்கியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சாதகமாக இருக்குமா?
எனக்கு சுத்தமாக அதில் நம்பிக்கையே இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் ஸ்டஃப்பே கிடையாது. எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் அவரை தெரியும், அவர் வந்து ஒரு அரசியல்வாதியே கிடையாது. முழு ஒழுங்காக ஒரு ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு கூட அவரால் இன்னும் முடியலை. வாயை திறந்து நல்லபடியாக ஒரு சரித்திரத்தை பற்றியோ மக்களை பற்றியோ அவரோட தேவைகளை பற்றியோ அவர் எங்கேயும் பேசுகிற மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அவர் அரசியலுக்கு வரலாம், இன்னும் கொஞ்சம் படித்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டா நல்லா இருந்திருக்கும். சினிமா அரசியல் கிடையாது. நீங்கள் சினிமாவில் அவர் ஃபைட் பண்ணுறதோ மக்களுக்காக பேசுகிறதோ நிஜத்தில் இருந்திருந்தால் இந்த நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் நிறைய விஷயம் செய்யலாம். கோடிக்கணக்கான ரூபா வச்சிருக்கிற மனுஷனுக்கு அரசியலுக்கு வரணும்னு எந்த அவசியம் கிடையாது. இப்போ எம்ஜிஆர் எல்லாம் சினிமாவில் இருக்கும்போதே நிறைய நல்லதை செஞ்சு மக்களுக்குடைய ஒரு பேரை வாங்கினார். அந்த பேர் தான் அவரை சினிமாவில் வந்து அரசியலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா? இவர் அந்த மாதிரி என்ன பண்ணார்? சும்மா நீங்கள் வந்து கவர்ச்சி மட்டும் வச்சுண்டு ஒருத்தரை வந்து அரசியலுக்கு நீங்கள் வரலாம்னு சொல்கிறது ரொம்ப தப்பு.
கூட்டணி வேணுமா தனிச்ச வாய்ப்பு இருக்கா அவருக்கு? கூட்டணி தேவைப்படுதா விஜய்க்கு?
கூட்டணி வச்சா கொஞ்சம் பேராவது ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா இந்த சின்ன பசங்க ஒன்றும் தெரியாமல் இருக்கிறவங்க போட்டலாம். இப்போ கமலஹாசன் வந்தார், அவர் மாபெரும் நடிகர் அவர். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு தான் அவரோட அறிவு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு புரியுது. அது வந்து உண்மையிலே நான் அவர் அவரோட பயங்கர பயங்கர ரசிகராக இருந்தார் ஒரு காலத்தில். அவர் என்னைக்கு அரசியலுக்கு வந்து வாய் திறந்தாரோ, ச்சே இவரு தான் கமலஹாசனான்னு ஆகிப்போச்சு. அவருக்கு இந்த மரியாதை இப்போ பாரு, இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏன் மக்களுக்கே புரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு இலவசமாக ஒரு எம்பி பட்டம் வாங்கிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் வந்திருக்கோம்ல. தன் கட்சியை எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டே காலில் வச்சு அவர் யாரை எதிர்த்து பேசினாரோ அவங்கக்கிட்டே ஒரு எம்பி பதவியை வாங்கிட்டு ஒதுங்கிட்டாரே. இதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகா? எனக்கு தெரியல, மக்களுக்கு தான் சொல்லணும், உங்களை மாதிரி ஆளுக்கு தான் சொல்லணும்.
ஒரு நடிகராக இப்போ ஒரு அரசியல்வாதியாக மாறியிருக்காரு அவர். உங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அமையுமா?
அமையும்.
எம்ஜிஆருக்கு கிடைச்ச வெற்றி vijay கிடைக்குமா?
கிடைக்கலாம்.
விஜய்க்கு கூட்டணி வேணுமா இல்லை தனிச்சு நின்னா ஜெயிப்பாரா?
தனியாக இருந்தாலே ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயோடைய செயல்பாடுகள், விஜயோடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
பேச்செல்லாம் இதாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அவ்வளோ பெரிய தலைவர், அவரே மே திறமையாக இருந்தார். திறமையாக இருந்தால் அவருக்காலே முடியல. ஆனால் vijay கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது, தனியாக இருந்தால் கண்டிப்பாக இளைஞர்கள்லாம் பேசுவாங்க. ஆனால் டக்குனு மனசு ஒரு பத்து நிமிஷம் மாறி போயிடும், என்னுடைய கொள்கை மாறி போயிடும். ஆனால் vijay கூட்டணி இருந்தால் நல்லா செயல்பாடு. ஏன்னா பக்க பலமாக அவர் யாரும் பக்கத்தில் இல்லை. அவர் நானும் டிவியில் பார்க்குறேன், அவர் தான் பேசுகிறாரு தவிர கூட பலமான ஆளுங்க யாரும் இல்லை. பக்கத்தில் கூட இருந்து நல்லா செயல்பாடு இருந்தால் நல்லபடியாக வெற்றிகரமாக வரல வாய்ப்பு. ஆனால் என்ன பொறுத்தவரை vijay நல்லா திறமையானவர். கூட் கூட்டணியோடு இருந்தால் நல்லா திறமையாக வந்துடுவார். ஏன்னா அவர் பக்க பலமாக கிட்ட ஒரு ஆள் நிற்கணும், இருந்தால் ஜெயிச்சு வந்துடுவார். அவ்வளோ.
vijay அரசியல் நிற்கிறாரு, நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
அவருக்கு ஓட்டு போடுவோம். அவர் ஏ எங்களுக்கு என்ன வேலைங்களுக்கு கொடு, அவர் ஏழைங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லுங்க.
அப்போ நான் இப்போ செய்வோம், செய்ய மாட்டோம் இல்லை, அவர் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நாங்கள் செய்வோம். அவர் ரசிகர்னா நாங்கள் பேசாமல் இல்லை. அவர் ஒழுங்காக எங்கள் ஏழைங்களுக்கு சேர்ந்தாருன்னா அவருக்கு டபுளாக நாங்கள் போடுவோம்.
vijay வந்து வேற ஏதாவது கட்சியில கூட்டணி சேரணுமா?
அவர் அ- அதே இதாக இருந்தால் போகிறோம், தனியாகவே இருக்கட்டும், ஒன்றானா சேர வேணாம்.
ஓகே.
தனியாகவே இருந்தால் நல்லது. கெட்டுடுவாங்க.
ஓகே.
அவரையும் கெடுக்க வச்சிருவாங்க.
ஓகே. இப்போ எம்ஜிஆர் கிடைச்ச வெற்றி vijay கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும் சார், கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்க ஆதரவு யாருக்கு?
திமுகவுக்கு தான்.
ஓகே. vijay இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் தனியாக நின்று அவரோட ஸ்ட்ரென்த் என்னன்னு அவர் தனியாக காட்டினா தான் நல்லாயிருக்கும். அவரோட பவர் என்ன, கெப்பாசிட்டி என்ன, இதில் பார்த்தா தான் தெரியும்.
vijay ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay ஆசை பிடிச்சிருவார் நம்புறீங்களா?
இருக்கலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அவருக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. ஏன்னா பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களே வந்து அஹ், அவங்க இதில் தான் இருக்காங்க, அவங்க கட்சியில் இருக்காங்க.
ஏன்னா இப்போ சரத்குமார் அஹ் இந்த மாதிரியான நடிகர்கள் வந்து அடையாளம் தெரியாமல் போயிருக்காங்க அரசியலில். இப்போ விஜய்க்கு அந்த மாதிரி நிலைமை ஏற்படாதுன்னு எப்படி நம்புறீங்க?
அ- நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது, அதுவும் இருக்குது. ஆனால் அவர் ஒருத்தர் எப்படி பண்ணுவாங்க தெரியாதுல்ல, அவங்கவே ஒரு மாதிரி இருக்கலாம். அது ஒழுங்காக ப்ராப்பராக இருந்துச்சு, அது வந்து நம்ம பீப்புள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே, அது நல்லா இருப்பாங்க.
கூட்டணி கண்டிப்பாக தேவையா இல்லை தனிச்சு நின்னா ஜெயிச்சிருவாரா?
அவர் தனியாகவே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது தான் பெட்டர். யாரு கூடயும் சேராமல் அவர் பாட்டுன்னு இருக்கிறது அவங்க இதுவாக.
அரசியல் கட்சிகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நபர், யாருக்கிட்டையும் எந்த இதுவும் இல்லாமல் சமரசமாக சாதா அரசியல் பண்ணுவாங்களே எல்லாரும், அப்படி இருக்கிறாரு.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வெற்றி பெறுமா?
மக்கள் யோசிச்சா வெற்றி பெறும். யோசிக்கலைன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள ஜாதி, மொழி, மதம் இதெல்லாம் வச்சு பிரித்து பிரித்து வைக்கிறாங்களே, அது மக்கள் நம்பிட்டோன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஓகே.
இங்கே இந்த ராஜா ராணி அரசியல் தானே போயிட்டுருக்குது. இந்த நாடையே யார் கட்டுக்குள் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கே நீங்கள் ஓட்டு கொடுக்குறீங்க. சாதாரணமான ஒரு கவுன்சிலரை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாருங்கள், ஒரு வருஷத்தில் அவன் எவ்வளோ சொத்து சேர்க்குறா பாருங்கள். இதுவே நான் நார்த் இந்தியா எல்லாம் நான் போயிருக்கேன், நிறைய இடங்கள் ச- பா- பார்க்க முடிஞ்சிருக்கேன். அங்கேயெல்லாம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது சதவீதம் அவன் தப்பு பண்ணால் கூட நிறைய மக்களுக்கும் செய்கிறாங்க.
நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். This Tata signing off from Vijay Karthik.